Subscribe to my channel.
Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக பிடி மீடியா எனும் யூடியூப் சேனலில் செந்தில் மல்லர் என்பவர் எங்களுடைய கட்சியின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை அவதூறாக பேசி வருகிறார். எங்களுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் தற்போது அனைத்து சமூக மக்களிடமும் நட்புறவாக பழகி கொண்டு வருகிறார். தற்போது நடைபெற்ற தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வெற்றியை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மாற்று சமூகத்தினரிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தும் வகையிலே பல்வேறு நோக்கங்களுடன் இந்த செந்தில் மல்லர் அவர்கள் எங்களுடைய தலைவர் அவர்களை அவதூறாக பேசி மக்களிடையே ஒரு பிரச்சனையை உண்டுபடுத்தும் நோக்கத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டத்திலும் செந்தில் மல்லர் மீதும் பிடி மீடியா மீதும் அதன் நிறுவன நிறுவனர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் காவல்துறை மேலதிகாரிகளிடம் மனுக்கள் வழங்கி வருகிறோம். நேற்று எங்கள் மாநகர செயலாளர் துரைப்பாண்டியன் தம்பி அவர்கள் மாநகர ஆணையரிடம் மனு கொடுத்ததை இன்று அவர்கள் தவறாக சித்தரிக்கிறார்கள். ஜான் பாண்டியன் அவர்களின் ரவுடிகள் மனு அளிக்கிறார் என்று கூறுகிறார்கள். நாங்கள் கட்சியின் பொறுப்பாளராக செயல்பட்டு மக்களுக்கு பணியாற்றி வருகிறோம். அவ்வாறு இருக்கையில் இவர்கள் தேவையில்லாத ஒரு பொய்யான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டு மக்களிடையே தவறான பாதையை திசை திருப்புகிறார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் எப்பொழுதும் மக்களிடத்திலே ஒரு நல்ல இணக்கத்தோடு செயல்படக்கூடியவர். வருகின்ற ஜூன் நான்காம் தேதி இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தாமரை கண்டிப்பாக மலர்ந்து தீரும். அதனை சீர்குலைக்கும் வகையிலேயே இந்த செந்தில் மல்லர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சாவூர் மாநாட்டிலே எங்கள் கட்சியின் சார்பாக நடைபெற்ற மாநாட்டில் தலைவர் அவர்கள் செந்தில் மல்லருக்கு அழைப்பு விடுவித்து அவரை கௌரவப்படுத்தும் வகையில் அவரை மாநாட்டில் கலந்து கொள்ள செய்தார். அப்பொழுது தலைவர் அவர்களை புகழ்ந்து பேசிய இந்த செந்தில் மல்லரின் நாக்கு தற்போது யாரிடம் என்ன கையூட்டு பெற்றார் என்று தெரியவில்லை. தலைவர் அவர்களை நன்காக புகழ்ந்த இதே செந்தில் மல்லர் தற்போது ரவுடி கும்பல் என்று அவதூறான பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி வருகிறார். தயவு செய்து காவல்துறை அவர்கள் அவர்கள் மீது கடுந்த நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஒரு பேட்டியில பத்திரிகையாளர்கள் கவரத்தை உண்டு பண்ணது டாக்டர் கிருஷ்ணசாமி தான். உங்களுக்கு தெரியாது இல்லை, அந்த பேட்டி கூட எல்லா இதுலுமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஜாதி வந்து பிரச்சனை, இங்க வந்து அமைதியான நிலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால நடைபெற்ற சண்டைகளுக்கு எல்லாமே அவரே கூடுதலாக கலவரத்தை உண்டு பண்ணுது. தேவர் சமூகம் தான் எல்லாம் பண்ணுது பண்ணுதுன்னு சொல்லி எல்லா மீடியாக்களும் அந்த நியூஸ் வந்திருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் அனைத்து சமூக மக்களிடமே நல்லிணக்கத்தை தான் விரும்புகிறாங்க. அதை சீர்குலைக்கும் வகையில் ஒரு சில பச்சோந்திகள் செயல்பட்டு இருக்காங்க. அவங்க மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தற்போது காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு வழங்கியுள்ளோம்.
இல்லை வழக்கு பதியணுமா இல்லை கைது பண்ணணுமான்னு?
கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்து பிடி மீடியா நிறுவனர் மீதும் இந்த பொறுப்பாளர் மீதும் இந்த அவதூறாக பேசிய செந்தில் மலர் மீதும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.
சரி.
நன்றி.